இதெல்லாம் இதுங்களுக்கு இயற்கையாவே தேவன் என்ன பண்ணிருக்கிறார்னா கொடுத்திருக்கிறார். நைட் ஃபுல்லா வெளியவே இருந்து மழையா வரட்டும் பனியா வரட்டும் என்ன வந்தாலும் தங்களையே முழுமையாக அர்ப்பணிச்சுக் கொள்ளும். இதைத்தான் பவுல் சொல்வார், உங்கள் நிமித்தமாக அனுதினமும் நாங்கள் ஆடுகளை போல் அடிக்கப்படுகிறோம். வாசிக்கலாம் ரோமர் 8ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். Your sake, உங்கள் நிமித்தமாக, we are killed every day, daily சாகுறோம். எப்படி? As a sheep அப்படின்றாரு. ஆடுகளை போல் அனுதினமும் என்ன ஆகுறோம்னா அடிக்கப்பட்டுனே இருக்கிறான். இப்போ காடுகள், இந்த நகரங்கள் இதெல்லாம் இருக்குது. எறும்புக்கு வந்து வழி தெரியும், எங்க மரம் இருக்கு, எங்க நதி இருக்கு, எது வீடு, எது ரூம், இதை வச்சு கண்டுபிடிச்சிக்கும். வனாந்திரத்தை எப்படி கண்டுபிடிக்கும்? வனாந்திரம்னா டெசர்ட். அங்க எப்படி கண்டுபிடிக்கும்? அங்க மரமும் இல்ல, செடியோ இல்ல, ஒண்ணுமே இல்ல. எப்படி கண்டுபிடிக்கும்? ஸ்மெல்லு கூட ரொம்ப கஷ்டம் வனாந்திரத்துல. ஏன்னா அது அந்த வாசனையை விட்டா அந்த மண் என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா வாசனை எல்லாத்தையும் உள்ள இழுத்துரும். எப்படி கண்டுபிடிக்கும்? ஒரு சப்ஜெக்ட் தலைப்பு சொன்னா நீங்க கண்டுபிடிச்சிடுவீங்க. ஆகாஸ்வேரின் சூரிய கடிகாரம், சூரியனை பார்த்து கண்டுபிடிக்கும். காம்பஸ் நம்ம வைக்கிறோம் இல்லைங்களா? இன்னைக்கெல்லாம் என்ன பண்றோம்னு பாத்தீங்கன்னா அந்த காம்பஸ் வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறோம். இந்த வனாந்திரத்துல இருக்கிற எறும்புகள் சூரியனை பார்க்குமா? சூரியன் எந்த பக்கம் உதிக்கும், சூரியன் எந்த பக்கம் அஸ்தமனம் ஆகும்னு வச்சு எந்த பக்கம் என் வீடு இருக்குன்னு சூரியனை பேஸ் பண்ணி, அது எப்படி சூரியனை பேஸ் பண்ணுதுன்னா அதோட நிழல் எங்க விழுதுன்னு பாக்குதான். நிழலை பார்த்து வீட்டுக்கும் உணவுக்கும் தேடி போதான். இந்த மாதிரி. அப்ப நாம இன்னைக்கு எதை பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிட்ட கூட சூரியன் மாதிரி ஒரு வெளிச்சம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வெளிச்சத்துக்கு என்ன தெரியுங்களா பவுல் சொல்றாரு? மனுஷனோட உபதேசம் அல்ல. பவுல் சொல்லும் போது அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனங்களை கவனித்து பாருங்கள். விடிவெள்ளி உங்களுக்குள் உதிச்சிருக்கும்னு சொல்லி ஒரு வெளிச்சம் வந்திருக்கு. அந்த வெளிச்சத்துக்கு பேரு விடிவெள்ளி நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் எதுனா தேவனின் வசனம். அதை கவனிங்கன்றார். அதை பார்த்துன்னு போங்க, கரெக்டா போய் சேர்ந்துடலாம். வசனத்தை வாசிக்கலாம். 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம்.
அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில்
எது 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 உதிக்கும் அளவும்? விடிவெள்ளினா நட்சத்திரம். சூரியன் கூட ஒரு நட்சத்திரம் தான். அப்ப எதை கவனிச்சு பாருன்றாரு? அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனம். நம்மளுக்கு எது தெரியுங்களா? காம்பஸ். அதாவது நம்ம எந்த வழியில போனோம் எது நம்மளுக்கு காம்பஸ் எது? கரெக்டா சொல்லுவான், வசனம் தான். அதனால தான் உம்முடைய வார்த்தை என் கால்களுக்கு தீபமா இருக்கு.